Hello friends, welcome to Kanish Kutty Channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். மாங்காய் போட்டு மீன் குழம்பு எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். நானே வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான் செய்கிறேன். இதுவரையிலும் மாங்காய் போட்டு மீன் குழம்பு வச்சதில்லை. வாங்க மாங்காய் மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து டெய்லியுமே நோட்டிஃபிகேஷனில் வரும். புதுசான முறையில் மீன் குழம்பு செய்யலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். 2 நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து நல்லாவே கரைச்சிட்டு புளி தண்ணியை மட்டும் எடுத்து தேவையான அளவு வச்சுக்கிட்டேன். 2 ஸ்பூன் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம், அதாவது கல்லுப்பு சேர்த்துருக்கேன். 3லேருந்து 4 ஸ்பூன் அளவு வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். போட்டிருக்க மசாலாவை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், கட்டிகள் இல்லாமல். இந்த மாதிரி எங்கள் அத்தை தான் செய்வாங்க. நான் இதுவரையிலும் குழம்பு கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் செஞ்சதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுக்கலாம். 4லேருந்து 5 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லாவே காஞ்ச பிறகு வெந்தயம் 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். வெந்தயம் நல்லாவே பொரிஞ்ச பிறகு வடகம் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். வடகம் இல்லைனாலும் பரவாயில்ல, கடுகு சேர்த்துக்கலாம் 1/4 ஸ்பூன் அளவு. நல்லாவே பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு பூண்டை தோலோடு இடித்து வச்சுருக்கேன், அதை உள்ளார சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன், அதையுமே உள்ளார சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம், பச்சை வாசனை போகிற வரையிலும். சின்ன வெங்காயம் 2 கை அளவு எடுத்து தோல் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து அரைச்சி செய்யலை வெங்காயத்தை, எப்பயுமே அரைச்சி தான் செய்வேன், அந்த மாதிரி செய்யலை. வெங்காயத்தை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே கருவேப்பிலை தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும், அது வரல வெயிட் பண்ணலாம். வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் மீடியம் சைஸில் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே உள்ளார சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா கரைஞ்சி வர வரையிலும் வெயிட் பண்ணலாம். லாஸ்ட் வீக் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், திருவண்ணாமலையில் புத்தக கண்காட்சி நடந்ததுன்னு. அந்த கண்காட்சியிலேருந்து வாங்கின புக்கிலேருந்து தான் இந்த ரெசிபி எடுத்து செஞ்சிட்ருக்கேன். ரொம்பவே சூப்பராக டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருந்தது. நான் இதுவரையிலும் சாப்பிட்டதே இல்லை, ரொம்பவே சுவையாக இருந்தது. அந்த மாங்காவோட ஃப்ளேவர்னால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுவரையிலும் மாங்காய் போட்டு செய்யாதவங்க மீன் குழம்புல இந்த தடவை மாங்காய் போட்டு செய்யுங்க, எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க.
வெங்காயம் தக்காளினா நல்லாவே வதங்கி வந்துருச்சு. ரெடி பண்ணி வச்சுருந்த புளி தண்ணியை இதில் உள்ளார சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு மூடி போட்டு மூடிட்டு 15 நிமிஷத்துக்கு மேலே நல்லாவே திக்காகிற வரையிலும் குழம்பு கொதித்து வரட்டும். நல்லாவே கொதித்து வந்துருச்சு. இந்த டைமில் அரை மூடி தேங்காவை துருவி நல்லாவே அரைச்சி வச்சுருக்கேன். அதோட விழுதையும் குழம்புல சேர்த்துடலாம். பாதி மாங்காவை இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே குழம்பு உள்ளார சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு நிமிஷம் போல் நல்லாவே கொதித்து வரட்டும். அதாவது மாங்காய் அரை வேக்காடாக இருக்கிற வரையிலும் கொதித்து வரட்டும். அது வரையிலும் வெயிட் பண்ணலாம். ஒரு மூடி போட்டு மூடி ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தேன், நல்லாவே கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நல்லாவே வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனை உள்ளார சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டில் வந்து தலையை உள்ளார சேர்த்துட்றேன். அப்போ தான் நல்லாவே வெந்து வரும். அதனால் தலையை சேர்த்துட்டேன். மீதி இருக்க மீனையும் உள்ளார சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி வவ்வால் மீன் தான் எடுத்திருக்கேன். கெண்டை, கெளுத்தி, நெத்திலி மீன் இந்த மாதிரி வகையை சேர்ந்த மீனை போட்டு செஞ்சோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். மாங்காய் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 3 நிமிஷம் வரையிலும் நல்லாவே கொதி வரட்டும். 3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா அவ்வளோ சூப்பராக வாசனையாக இருந்தது. ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க மாங்காய் மீன் குழம்பு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.